அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கடவுளின் பார்வை விழப்போகிறது. பரணி நட்சத்திரக்காரர்களின் பாவமும் தோஷமும் நீங்கி இனி யோகமும் அதிர்ஷ்டமும் நடைபெறப் போகுது. வாழ்க்கையில் கிடைக்காத பணமும் நடக்காத நிகழ்ச்சியும் நிச்சயம் நடக்கப் போகிறது உங்களுக்கு. சனி பகவானுடைய வக்ரத்தால் இந்த யோக பலனை நீங்கள் அனுபவிக்கப் போகின்றீர்கள். இன்றைய பதிவில் சனி வக்ரத்தினுடைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே rahu ketu பெயர்ச்சி பலன்கள் மற்றும் Guru பெயர்ச்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மேச ராசிக்கு சனி பகவானுடைய விதிவிலக்கு ஒன்று இருக்கிறது. என்னென்னா, குறிப்பிட்டு ஏழரை சனி, இந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் எல்லாரையுமே பாடாப்படுத்தக்கூடிய சனி பகவான் உங்களுடைய மேச ராசியில் வரும்போது மட்டும் நீசம் அடைந்து விடுவார், பலம் இழந்து விடுவார். அப்போ மேசராசிக்காரங்களுக்கு இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது, அதே போல் இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது மட்டும்தான் இந்த சனிவனுடைய தாக்கம் அதிகமான முறையில் இருக்கும். அதே போல் அதுக்குண்டான வேலையை, அந்த ஜென்ம சனியில் என்ன ஒரு கஷ்டத்தை கொடுக்கணுமோ அதை பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போதே கொடுத்துருவார், அல்லது இரண்டாம் வீட்டில் வரும்போது கொடுத்துருவார். அப்போது இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மேசராசிக்கு பன்னிரெண்டாம் வீடு மீனம், மீனத்தெல்லாம் சனிவான் அமர்ந்திருக்கிறார். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட அந்த சனிவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் மிக முக்கியமாக இதில் நோட் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குருவுடைய வீடு இந்த மீனராசி, அதை மறந்துடாதீங்க. அந்த குரு உங்களுடைய மேசத்திற்கு மூன்றாம் வீடான மிதுனத்தில் இருக்கிறார். உங்களுடைய நட்சத்திராதிபதி சுக்கிர பகவான், அவர் இரண்டாம் வீடான ரிஷபராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ அந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, அது மேசராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த விரயசனியாக நடந்திருக்கக்கூடிய காலகட்டத்திலே பல சிக்கல்களை கொடுத்து கொண்டிருப்பார் இந்த சனிவான். ஆரம்பிச்சிருவார், பிரச்சனைக்குண்டான ஆரம்ப பிள்ளையை கொடுத்துருவார். ஆனால் இந்த ஒரு நேரத்தில் ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரை சனிவானுடைய வக்ர காலகட்டம். இந்த வக்ர காலகட்டத்தில் மேசராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பல காரியங்கள் கைகூடுது. நிச்சயம் விரயம், விபத்து, வழக்கு போன்றவை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விபத்தினால் ஒரு பிரச்சனை இருக்குங்க, நான் அதை அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை இருக்கும். விரய செலவுகள் இனி இருக்காது, குறையும். வீண் அலைச்சல்கள் நிச்சயம் குறையும். வழக்குகளினுடைய முடிவு உங்களுக்கு சாதகமாக முடியும். வழக்கால் ஏற்பட்ட விரயங்கள், பண விரயங்கள் இனி இருக்காது.
இது கேரண்டியாக கொடுக்க முடியும். ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை சனி வக்ரம். வக்ரம்னா அப்படி என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகிறத வக்ரம் சொல்கிறோம். நல்ல கிரகம் குரு பகவான் வக்ரமடைந்தால் நல்லது அதால் செய்ய முடியாது. அதே போல தான் அசுப கிரகமான சனி பகவான் வக்ரமடைந்தால் கெட்டதை அதால் செய்ய முடியாது. கெட்டதை செய்யலைனாலே நல்லது தானே. அப்படி இது நாள் வரையில் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்து கெடுதல் செய்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகின்ற காரணத்தினால் நிச்சயம் எதையெல்லாம் கெடுத்தாரோ அதில் ஒரு நல்லதை கண்டிப்பாக நீங்கள் செய்ய முடியும். அதுக்கு சாதகமாக உங்களுடைய மேச ராசிக்கு மூன்றாம் வீட்டில் குருவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ ஒரு காரியத்தை தொடங்குறது, காரியத்தில் ஒரு வெற்றி கிடைப்பது எல்லாமே குரு தீர்மானிக்கக்கூடியது. அது மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால ஸோ நிச்சயம் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி மூன்றில் இருக்கிறார். அப்போது குரு இப்பொழுது உங்களுக்கு வழிவிடப் போகிறார். பல காரியத்தில் வெற்றி வாகை சூட வைக்கப் போகிறார். தடுப்பதற்குண்டான சனிவன் வக்ரம் அடைகிறார். அதனால தான் சொன்னேன், கடவுளுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மீது விழப்போகிறது Barani நட்சத்திரக்காரங்களுக்கு. அதுவும் இந்த ஜூலை மாதத்தில் குரு sukhran இணைவு வேறு ஏற்படுது. அப்போ நிச்சயம் திருமண யோகங்களும் valkai thunai வழியில் வந்த பிரச்சனைகளும் மாமியார் வீட்டு பிரச்சனைகளும் உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. மேலும் நிலம், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சில பேர்த்துக்கு வெளிநாடு யோகங்கள் கிடைக்கும். வீடு மாற்றுறதுனால மிகப்பெரிய ஒரு ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். சில உறவுகளை நீங்கள் விட்டு பிரிவீங்க. அந்த உறவுகள் உங்களுக்கு தேவையில்லாத உறவுகள் தான். இந்த உறவு விட்டு நான் விலகினா போதும், எனக்கு மிகப்பெரிய அளவு நிம்மதி கிடைச்சா போதும் அப்படின்ற அளவுக்கு இருப்பீங்க. அப்படிப்பட்ட உறவுகளிடமிருந்து விலகக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம். அதே போல் ஒரு கம்பெனியில் தேவையில்லாமல் ஒரு வேலை பளுவில் மாட்டிகிட்டு இருப்பீங்க. பிடிக்காத ஒரு வேலை, வேறு வருமானம் இல்லை, அதனால் நான் இந்த கம்பெனியில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கஷ்டப்பட்டு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ புதிய ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அதே போல் அரசு தேர்வுகளில் வெற்றி, அரசாங்க வேலைகளில் வெற்றி கண்டிப்பாக உண்டு. மேலும் கூட பிறந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மேலும் இந்த சனிவனுடைய பார்வை பலன் மாறுதுங்க. சனிக்கு மூன்று ஏழு பத்து பார்வை பலன் உண்டு. மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்த்து கொண்டிருந்தார். உங்களுடைய மேசராசிக்கு அது இரண்டாம் வீடு. குடும்ப ரீதியாக இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். மன அழுத்தம், குடும்ப உறவுகளை நினச்சி உங்களுக்கு ஏற்பட்ட மன அழுத்தங்கள் நீங்கும். காதலால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். அடுத்து ஏழாம் பார்வையாக கன்னிராசியை பார்க்குறாரு. உங்களுடைய மேஷத்திற்கு அது ஆறாம் வீடு. கடனால் ஏற்பட்ட வருத்தங்கள், கடனால் ஏற்பட்ட பிரச்சனை படிப்படியாக குறையும். கடனாக ஒரு இரவலாக ஒரு உதவியாக கொடுத்த பணம் சரியான நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டீங்க. அப்படிப்பட்ட பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய தருணம். வேலையில் ஒரு நிம்மதி உண்டு. உறவில் மாமன் வழி உறவுமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் குறைய போகுது. அதே போல் படிப்பு விஷயம், பத்திரங்கள் விஷயம், இதனால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். அடுத்தபடியாக சனியுடைய பத்தாம் பார்வை தனுசு ராசியில் பதிவு. உங்களுடைய மேஷத்திற்கு அது ஒன்பதாம் வீடாக அமைகிறது. அப்போ ஒன்பதாம் வீடாக அமையும் போது நிச்சயம் எதிர்பார்த்த மாதிரி கௌரவ பதவிகள், வேலையில் ஒரு பதவி வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதே போல் குடும்பத்தில் புதிய வாரிசுகள் கிடைக்கும். குடும்ப தலைமுறை செழித்தோங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் புதிய தலைமுறைகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் உங்களுடைய தலைக்கு புதியதொரு கௌரவிக்கக்கூடிய ஒரு பதவி வாய்ப்போ அல்லது ப்ரமோஷன் சம்பள உயர்வோ அல்லது ஏதேனும் கௌரவ அவார்டு விருதுகள் அல்லது சில போட்டிகளில் ஜெயித்து அதன் மூலமாக ஒரு நன்மதிப்பை பெறுவது போன்ற நிலைப்பாடுகள் உங்களுக்கு கிடைக்கப் போது ஏற்பட போகுதுங்க. ஸோ இதுக்குண்டான யோக காலகட்டங்கள் இந்த சனியோடைய வக்ர காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுது. ஆக மொத்தம் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சனி வக்ர காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தினால் விரயத்திலிருந்து தப்பிக்க முடியும், விபத்திலிருந்து தப்பிக்க முடியும், வீண் வம்பு வழக்கிலிருந்து தப்பிக்க முடியும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பயன்படுத்திங்க. இந்த ஒரு நேரத்தில் உடல் ஊனமானவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுக்கு அன்னதானம், உணவு போன்ற விஷயங்களில் அன்பளிப்பாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்மமே தலைகாக்கும் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தான தர்மங்களில் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கோயில்களில் படியேறி சென்று வணங்குவது, முருகப்பெருமானை மலையில் படியேறி சென்று வணங்குவது, மலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை மலையேறி சென்று வணங்குவது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய அளவு உங்களுக்கு விரயசனிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். சரிங்களா? இது தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மட்டும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Raja.